ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் விஜய் பசுபதி வீட்டாண்ட இருக்கிறாரு. காவேரி ஃபோன் பண்ணி, நீங்கள் எதுக்கு அங்கே போனீங்க, உங்கள் சேஃபு தான் எனக்கு முக்கியம், நீங்கள் சீக்கிரம் கிளம்பி வாங்கணும் கோவமாக பேசுகிறா. கோவமாக பேசுகிறேன்னு பொண்டாட்டி பேச்சை தட்டாமல் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. எங்கே இருந்தாலும் அந்த பசுபதியை நான் தூக்குறேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஒரு சவால் நம்ம விஜய்க்கு. இங்கே குமரன் வந்து வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனதும் வீட்டில் இருக்கிறவங்களாம் என்னடா இப்படி இருக்க, அடிலாம் பட்டுருக்குதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா வண்டியிலேருந்து விழுந்துட்டேன் லேசுதான்னு சொல்லிட்டு சொல்கிறான். எல்லா விஷயத்தையும் மறைச்சிட்டு அந்த இடத்துல கடையிலேருந்து ஃபோன் போட்டு, தம்பி உங்கள் கடையை ஒரு நிறைய பேர் வந்து அடித்து நொறுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து உடனே இருமா வரேன்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு பார்த்தா கடை ரொம்ப டேமேஜாக இருக்குது. அந்த இடத்துல வந்து நிவினும் வரா. நிவினும் வந்ததும் இது போல் பசுபதி வேலையாக தான் இருக்கும், நம்ம பார்த்துக்கலாம் விடுனா நாளைக்கு ஆளை வச்சு சரி செய்துக்கலாம்னு ஆறுதலாக சொல்கிறாரு. மறுபடியும் வீட்டுக்கு போனதும் எல்லோரும் சாப்பிட சொல்கிறாங்க. வேணாம் டயர்டாக இருக்குது நான் தூங்க போகிறேன்னு தூங்கிட்டு காலையில் எழுந்து தான் கங்காவும் கடைக்கு கூட வரேன்றா. வேணாம் அம்மாவுக்கு தெரிஞ்சால் திட்டுவாங்க, நீ வீட்டிலே இரு நான் பார்த்துக்கிறேன்னு போயிடுறாரு. அந்த இடத்துல காவேரி எல்லாத்தையும் கேட்டுட்டு வந்து உங்கள் நல்லதுக்கு தானக்கா சொல்கிறாரு, நீங்கள் வீட்டில் இரு மாமா பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு காவேரி போயிட்டு சந்தேகத்தோட நிவினுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறா. மாமா நைட்டு ஃபோன் வந்தது, போனது போயிட்டு வந்ததுலேருந்து ஒரு மாதிரி இருக்கிறாரு, என்ன நடந்ததுன்னு நிவின் சொல்கிறாரு. இது போல் கடையை உடச்சிட்டான் அந்த பசுபதி, கடைலாம் நொறுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவளுக்கும் சரியான கோவம். இதை ஃபாலோ பண்ணி கேட்டுருந்து யமுனா வந்து யாருக்கு ஃபோன்னா என்னை ஃபாலோ பண்ணுறியான்னு கேட்குறாரு. ஆமாம் நீங்கள் பேசுறதுல இல்லை அசிங்கம், நான் ஃபாலோ பண்ணுறதில்ல இல்லைன்னு நக்கலாக சொல்கிறா. குமரா அண்ணன் தான் ஃபோன் பண்ணேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதை கேட்டுடாதெல்லாம் சொல்லிட்டு போகிறாரு. காவேரி அடுத்ததான் நம்ம விஜய்க்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்ல போகிறா. விஜய் வந்து ரொம்ப கொந்தளிப்பு தான். அடுத்தது குமரனையும் நிவனையும் வந்து சந்திக்க போகிறாரு. சந்தித்து மூணு பேரும் பிளான் பண்ணி நம்ம பசுபதியை தூக்க போகிறாங்க. இங்கே வெண்ணிலாவோட மாமாவெல்லாம் பசுபதி எடுத்துன்னு போயிட்டு கடத்தி வச்சிருக்க போகிறாரு. வெண்ணிலா மாமாவோ இல்லை பசுபதியோ ரெண்டு பேரில் யாரையோ ஒருத்தர் அடுத்ததாக தூக்கி வாக்குமூலத்தை வாங்க போகிறாங்க. நம்ம விஜயும் பசுபதி வீட்டாண்ட போய் எல்லாத்தையும் கண்டுபிடிக்க போகிறாரு. Bye bye.